மீனராசியில் பிறந்த சகோதர சகோதரிகள் நண்பர்களே, உங்களுடைய கமெண்ட் செக்ஷனுக்குள்ள வந்துட்டோம். புத்தாண்டு சிறப்பு பலன்களை கேட்டிருக்கீங்க. கமெண்ட் ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் எப்போ வந்து உங்களை நீங்கள் ஒரு மீட்டப் வச்சா என்ன, நீங்கள் நிறைய பேருக்கு நல்லது சொல்கிறீங்க, நீங்கள் எல்லாரும் ஒரு பொது இடத்துல நீங்கள் வந்து எல்லாருக்கும் நல்லதை சொல்லலாமே அப்படின்னார். கண்டிப்பாக நண்பரே, உங்களுடைய முதல் இந்த விஷயம் கேள்வி எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் மீனராசியில் ஒரு புகழ்பெற்ற நண்பர். அவரை அவருடைய நான் சொன்னேன், நீங்கள் வரீங்களா அந்த மீட்டப்புக்கு? நான் ஏன்னா நீங்கள் வரீங்கன்னா நான் வரேங்கிறத விட நீங்கள் வரீங்கன்னா எல்லாருமே வருவாங்க. அது மீனராசியில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு செல்வாக்கு உண்டு அப்படின்னு கேட்டேன். அந்த நண்பர் வந்து கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னார். அப்போ நீங்கள் வரீங்கன்னா நான் வரேன் ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதனால் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தோடனே கண்டிப்பாக மீட்டப் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதனால் உங்களை எல்லாரையும் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு, சேனல் ஒன் மில்லியன் வந்து நெருங்கின பிறகு கண்டிப்பாக சந்திக்கிறோம் அந்த நண்பரோடு. அவர் இன்னும் சில நண்பர்கள் அழைச்சி வரேன்ருக்காரு. அதனால் நிறைய விஐபிகளை நாம் சந்தித்து நம் மக்களோடு அந்த ஒரு நாளை மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய வைப்போம். வாழ்த்துக்கள். இப்போ இந்த செய்திக்குள்ளே வந்துடுறேன். இந்த நேரத்தில் நான் சொல்லணும், ஏன்னா மீனராசிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இதில் இந்த கமெண்ட்டில் நிறைய பேர் நன்றி சொல்லிக்கிறீங்க. இந்த நன்றி சொன்ன மகிழ்ச்சியாக உங்களுக்கு இந்த சம்பவம் இந்த பதிவு இருக்குன்னா அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்கு ஏதாவது ஒரு தூண்டுதல், ஒரு விளக்கு ஒரு சின்ன தூண்டுதல் இருந்ததுன்னா அந்த விளக்கு பிரகாசமாக இருக்கும், அந்த வீடு வெளிச்சமாக இருக்கும். அப்படிப்பட்டதுக்கு ஒரு காரணமாக நான் இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. கடவுளுடைய அனுகிரகம். உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கர் சார் ரொம்ப நன்றி, புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்தது வந்து இந்த பேர் படிக்கிறதுல தான் எனக்கு கொஞ்சம் பெரிய இதே, மைகேயன் மைகேயம் ஆமைகேயம், சரி ரைட்டு. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமாம், சூர்யா அஃபிஷியல் அப்படியே நட நடந்தது, thank you அப்படின்னு போட்டிருக்கார். சூர்யா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் வீடியோ தான் எனக்கு நம்பிக்கை தருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சாந்தி சாந்தி வாழ்த்துக்கள். நிச்சயம் அந்த நம்பிக்கை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும், நல்லது நடக்கும். செந்தில்நாதன் சார், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அந்த எண்ணத்திலேயே உங்க வாழ்க்கை இன்னும் நிறைய நல்லது நடக்கும் செந்தில்நாதன் சார், வாழ்த்துக்கள். அடுத்தது வந்து கிரியேட்டிவ் குட் மோட்டிவேஷன் ஸ்பீச் அப்படின்னு அழகா சீனிவாசன் சீனிவாச தாமோதரன் கரெக்டாக படிச்சிட்டேன்ல, வெரி குட். உங்களுக்கு வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்தது நன்றி சொல்லியிருக்கிற சரண்யாவுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து கொஞ்சம் கண்ணாடி போட்டும் சரியாக உள்ளே போக மாட்டேன், என்ன பண்ணுறது, அதனால தான் கொஞ்சம் படிக்கிறேன். இது ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. ஸ்ரீ பிரியதர்ஷினி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். கண்டிப்பாக நடக்கும்டா கண்ணம்மா, நடக்கணும்னு நீ சொன்ன பத்தியா, அதுவே நடக்கும். அதை விட நீ அதில் ஒரு ஹார்ட்டை போட்டு கையெடுத்து கும்பிட்டு பக்கத்தில் அழுது அது மாதிரிலாம் போஸ்ட் போட்டிருக்கிற, அந்த ஹார்ட்டுக்கே உனக்கு எல்லாம் கிடச்சிடும்டா கண்ணம்மா. இதயபூர்வமாக நான் சொல்கிறேன், நிச்சயமாக நல்லது நடக்கும். பாரதி சாமி வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சரவணன் சார் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்வது உண்மை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இது உண்மை. ஆமாம், பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றிகள் சார். பழனிசாமி சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ரூபா சேகர் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சங்கீதா மேடம் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அது என்ன சங்கீதா மேடம் சொல்லிட்டேன், எப்பவுமே சங்கீதா பாப்பான்னு அப்படின்னு மேடம், சரி அவங்க மேடமாகவே இருக்கட்டும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பாருங்கள், சில பேருக்கு அந்த அட்வான்ஸ் இந்த ப்ரா ஒரு புத்தாண்டு ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். ஆமாம். பரிமளா பாலன் வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும். ரேவதி அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சிவசக்தி சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அப்புறம் சியாமலா அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ரொம்ப சந்தோஷமா, சூப்பராக பேசுறீங்கன்னு சொல்லிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனுஷிகா அண்ணா, எனது குழு குல தெய்வத்திற்கு கோயில் கட்டி அரைவாசி கூட முடியல, அதே போல் வீடு கட்டி அரைவாசி இரண்டும் அத் அத்திவாரம் போட்ட மாதிரி இருக்கு. நீங்க கூறியது போல் நடந்தால் கோடி உண்மை. அம்மா பாப்பா நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டுமே ஒன்று செய்யக்கூடாது. இது நிறைய இடத்துல பண்ற ஒரு விஷயமே. குலதெய்வத்தை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும். பரவாயில்ல, ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி சொல்றீங்க. ஒன்று தெரிஞ்சிங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஏற்கனவே போட்ட ஒரு நாள் இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு புதுசாக ஒரு நாளில் திருப்பி அந்த பணியை ஆரம்பிங்க. கண்டிப்பாக கடகடன்னு உங்களுக்கு நடக்கும், கவலைப்படாதீங்க. புதுசாக ஒரு நல்ல நாளை பார்த்து ஆரம்பிங்க, நிச்சயமாக அந்த பணிகள் சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். நான் சொன்ன வார்த்தை பலிக்கும். வாழ்த்துக்கள். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க, பூமிஷா பியூட்டிஸ் அப்படின்னு. ஐயா நன்றி, நீங்கள் மட்டும்தான் இப்படி பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிக்கிறாங்க. வாழ்த்துக்கள்மா, நல்லதே நடக்கும். உங்களுடைய நல்ல உள்ளம் நல்லதை நிறைய நான் பார்க்க போகுது இந்த வருஷத்துல. வாழ்த்துக்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லது சொல்லியிருக்கிற, நன்றி சொல்லியிருக்கிற என் சகோதர சகோதரிகள், நல்ல உள்ளங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த உறவுகளோடு நான் என்னைக்குமே உறவுகளாக இருப்பேன். ரஷ்யாவிலிருந்து ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், விக்னேஷ் வரன் வீரப்பன். வாழ்த்துக்கள் விக்னேஸ்வரன் வீரப்பன், நல்லதே நடக்கும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறீங்க மீனராசியில. மீனராசியில வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை பேருக்கும் நல்லது. ஆ, இது ரொம்ப முக்கியம், எனக்கு இது மாதிரி கமெண்ட் தான் தேவை. அதில் என்ன சொல்லிருக்கார், சீனிவாச ராகவன் ஒன்று சொல்லிக்கிறார், பரிகாரம் என்ன செய்வது இழந்ததை மீட்க அப்படின்னு கேட்டிருக்கார். பரிகாரம்ங்கிற ஒண்ணே வேண்டாம், நம்ம அதுவே இழந்துட்டோம், இதுல பரிகாரத்தை பண்ணி ரொம்ப இழந்துடக்கூடாது. சுவாமி லஞ்சம் கேட்கவே இல்லை. சுவாமி எனக்கு இதை கொடு, நான் உனக்கு அதை பண்றேன் அப்படின்னு கேட்கல. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுனா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், பகவானே எனக்கு இது நடந்தா மொட்டை போட்டுக்கிறேன்னு வேண்டுவான்.
நான் அப்பெல்லாம் பிரார்த்தனை அப்படிதான் இருந்தது. இது நடந்தா நான் தீ மிதிக்கிறேன், இது நடந்தா அப்படின்னு அவ அப்படி சொல்லுவா. அதனால பரிகாரமும் ஒண்ணு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லாதீங்க யாருமே. இந்த சகோதரன் மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்ப இழந்ததை மீட்க என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் உங்க குலதெய்வத்துக்கிட்ட ஒரு பிரார்த்தனை, நான் இழந்தது என்னுடைய கவனக்குறைவால். என்னைக்குமே ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை இழக்கிறான்னா அவனோட எண்ணத்தினாலதான் நடக்கும். அவனோட வேர்ட்ஸு, அவனோட எண்ணம், ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு மூமெண்ட்டு நம்ம மிஸ் ஆயிடுவோம். அதுலதான் ஒரு விஷயம் நடக்கும். நாம ஏதாவது ஒண்ணு பேசிட்டு கடவுள் இதுக்கு காரணம் நம்ம என்னைக்குமே சொல்ல முடியாது. அந்த இடத்துல தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும். நமக்கு ஒரு புத்தி நடக்கும், அந்த புத்தினாலதான் அதை இழந்திருப்போம். அப்போ எந்த நேரத்துல எதை இழந்தீங்க, அப்போ உங்க ஜாதகத்துல என்ன புத்தி நடந்ததுன்னு பாருங்க. அந்த புத்திக்குரிய கிரகத்துக்கு நான் நீங்க ஏதாவது ஒரு பிரீத்தி, அவளுக்கு வந்து ஒரு பிரீத்தி பண்ணணும். பிரீத்தினா என்னன்னா, அந்த சுவாமிக்கு ஒரு அபிஷேகத்தை செஞ்சிட்டோம்னா போதுமானது. புரியுறதா? இதை மட்டும் கால்குலேட் பண்ணி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். சீனிவாசன் ராகவன் சார், மீண்டும் நான் இன்னைக்கு சொல்றேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்க இழந்ததை பெறுவீங்க, கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும், ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஸ்ரீதர் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். அத்தனை பேரும் இந்த மீனராசிக்காரவங்க நிறைய பேர் எனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க. உண்மையிலேயே எனக்கு மீனராசி ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இனிமேல் மீனராசிக்கு ஒரு தனி கவனமா எடுத்துக்கிறேன். ஓகே, ஏன்னா நிறைய வாழ்த்துக்கள் வந்திருக்கே. ஆமா, மீனராசிக்கு அப்போ நமக்கு ஒரு பெரிய ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. வாழ்த்துக்கள். அந்த நெருக்கத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவோம். சாய் சுதாமா வாழ்த்துக்கள், நன்றிகள் ஐயா. அது நன்றி ஐயான்னு போடல, நன்றிகள். அது நிறைய நன்றிகளை கொடுத்துருக்காங்க. சாய் சுதா வாழ்த்துக்கள். ஜெய காந்தன், ஆஹா அருமையான பேர், எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர். எங்க அம்மா வந்து ஜெயகாந்தன் சாரோடைய புத்தகம் படிப்பாங்க. அந்த புத்தகங்கள் சிவசங்கரி மேடத்தோட புத்தகம், லக்ஷ்மி அம்மா எழுதின புத்தகம், ஜெயகாந்தன் சாரோடைய புத்தகம்லாம் எங்கள் அம்மா உட்காந்து படிப்பாங்க. அப்போல்லாம் லைப்ரரியில் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், அதை உட்காந்து படிப்பாங்க. மூணு நாளில் முடிச்சிடுவாங்க ஒரு புத்தகம்லாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு பக்கம் முந்நூற்றம்பது பக்கம் இருக்கும், குறைந்தது நூற்றி எண்பது பக்கமாவது இருக்கும். அவங்க கடகடன்னு முடிச்சிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் புத்தகம் படிங்கனாலே யாரும் படிக்க மாட்டேங்கிறாங்க. அம்மாக்கள் எங்க பிள்ளைங்களே படிக்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு புத்தகத்தை பார்த்துட்டு நம்ம சில கிளாஸ்லாம் பிள்ளைங்க புத்தகத்தை பார்த்து என்னப்பா இவ்வளோ பெரிய புத்தகம் இருக்குது அப்படின்னு பயப்படுறோம். ஆனால் அவ்வளோ பெரிய புத்தகத்தை, மகாபாரதத்தை எங்கள் அம்மா ஒரு இருபத்தாறு நாளில் படித்தாங்க. ஒரு ஒன் மந்த் தான் மகாபாரத புத்தகத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதுவும் எப்படின்னா இதுலேருந்து லைப்ரரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், அது இத்தனை நாளில் திருப்பி கொடுக்கணுங்கிறது ஒன்று இருக்கும். அதனால இந்த ஜெயகாந்தன் சொன்னும் போது இந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான எழுத்தாளர், அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து அவரை நினைக்கிறது எனக்கு சந்தோஷம். அப்படி பேர் கொண்ட அந்த சகோதரர் வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாருங்க, உங்க பேர்ல ஒரு வரலாறே இருக்கு பாருங்க. ஆமா, மகாலட்சுமி வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சுனிதாமா வாழ்த்துக்கள்மா, நல்லதே நடக்கும். என்ன சொல்றது சுனிதாவை, ரொம்ப சந்தோஷம். ஒண்ணு இப்படி போட்டுக்கிறாங்க சூப்பர்னு, அப்புறம் கை தட்டி இருக்கிறாங்க. ஒரே இடத்துல மூணு பாராட்டு, வா செம்மையா சொல்லிக்கிறீங்கன்னு சொல்றாங்க உங்களுக்கு. ரைட்டு, ஹார்ட் கொடுத்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும்.
உடல் சோர்வு நீங்க மீனராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? சாந்தினி குமார், இது நல்ல கேள்வி. முதல்ல உடல் சோர்வு நீங்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். நமக்கு நிறைய ஹீ தண்ணி நிறைய குடிக்கணும், அது நிறைய குடிங்க. அதுவும் ஹாட் வாட்டர் நிறைய குடிங்க, ஹாட் வாட்டர் நிறைய குடிங்க. அதுமாரி இந்த தண்ணியில் வந்து சுடு தண்ணியில் சிறு சின்ன சீரகம்னு சொல்லுவாங்க, அந்த சீரகத்தை நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அந்த தண்ணியை குடிங்க. அது ஃபஸ்ட்டு உடல் சோர்வு நீங்கும். இதெல்லாம் ஃபஸ்ட் எய்டு. இது இங்கேருந்து ஆரம்பிக்கணும், ஃபஸ்ட் எய்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். ரெண்டு தடவை குளிக்கணும், ரெண்டு தடவை குளிக்கணும். தலை குளிக்கும் போது பார்த்து குளிங்க. ஏன்னா சில பேர் தலை குளிச்சுட்டு தலையை தோட்டாம விட்டிங்கன்னா அதில் பிரச்சனை வந்துடும். அதனால உடம்போட குளிச்சிங்க, எப்போயும் தலை குளிக்கும் குளிச்சுக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு. சாப்பாட்டோடைய சில பேருக்கு சாப்பாட்டுனால உடல் சோர்வு ஏற்படும். அதனால ஃபுட்டை வந்து ஆயில் ஃபுட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் ஃபஸ்ட் எய்டு பண்ணிக்கிட்டு அப்புறமா தான் சுவாமியை நம்ம பிரார்த்தனை பண்ணணும் உடல் சோர்வுக்கு. இந்த உடல் சோர்வுங்கிறது சனியின் தன்மையினால் உடல் சோர்வு ஏற்படும். சனி மந்தக்காரகன், அதனால அதனால மந்தக்காரகனுடைய சூழ்நிலைகள் ஏற்படும் போது நமக்கு பிடிச்சதை பத்தி பேச ஆரம்பிச்சீங்கன்னா, பிடிச்சதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உடல் சோர்வு நீங்கிடும். ஓகேவா? சுக்கிரன் நமக்கு அந்த பலனை கொடுப்பார். ஏன்னா மீனராசியில சுக்கிரன் வந்து உச்சம். அதனால அடிக்கடி உங்களுக்கு பிடிச்சதை பத்தி யோசிங்க. ஒரு பையன் ரொம்ப டவுனா இருந்தான். அவன் வந்து வேலை பார்த்தா ரொம்ப டவுனா இருந்தான். அவங்க மேனேஜர் வந்து என்கிட்ட சொன்னார், இந்த பையன் என்னன்னே தெரியல ரொம்ப டவுனா இருக்கான் அப்படின்னார். சரி போனை போட்டு பேசுவோம் அப்படின்னு போனை போட்டோம். என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். இப்போதான் உன்னோட லவரை பார்த்தேன், நல்லா இருக்கியான்னு கேட்டதுப்பா அப்படின்னு. அப்படியா சார், எங்கே சார் பார்த்தீங்கன்னா? அவ்வளோ நாளி டவுனாக இருந்தவன். அப்போ பிடிச்ச விஷயத்த பேசுனா நமக்கு என்கரேஜ் ஆகிடும் இல்லை? அவ்வளோதான் வாழ்க்கை, அவ்வளோதாம்மா. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சாந்தினி குமார் வாழ்த்துக்கள். நிறைய பேர் வீடியோ பற்றி நீங்கள் சொல்லிக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் ஆனந்தமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கமெண்ட்டை பார்த்தேன், டக்கு டக்குன்னு போயிடுச்சு. உங்கள் பேர் எனக்கு தெரியல. சரி, இங்கே வந்துட்டேன்னா ஓகே. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அன்பு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அந்த வலைத்தளத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். லாஸ்ட்டாக சொல்லுவீங்க இது நார்மல் ராசி மெசேஜ். லாஸ்ட்டாக சொல்லுவீங்க இது நார்மல் மெசேஜ். நீங்கள் உங்கள் சூரிய சுய ஜாதகம் பார்த்து நடந்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் அது மாதிரி சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே. புதுமை பிரியன், பரவாயில்ல, நீங்கள் சொல்லிக்கிறீங்க, அது நான் சொன்ன மாதிரி தெரியல. சுய ஜாதகம் பார்த்து தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. பார்க்க முடியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. சில நல்ல வார்த்தைகளை கேட்கறதே பெரிய விஷயம்தான். நல்ல வார்த்தைகளை கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க, நிச்சயமா நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் சகோதரர்களே. வாழ்த்து சொன்ன அத்தனை பேருக்கும், ஹார்ட் போட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய அற்புதமான ஹார்ட். இப்படி போடணுமா ஹார்ட்? எப்படி போடணும்?
இப்படி போடணும், இப்படி போடணும். பார்த்தீங்களா? ஹார்ட் போ என்னுடைய ஒளிப்பதிவாளர் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஹார்ட் எப்படி போடணும் பாருங்க, இப்படி போடணுமா பார்த்தீங்களா? நான் ஹார்ட் போட சொன்னால் ஜோசியர் தானே, எட்டு போடுறேன், இப்படி போட்டால் எட்டு தானே. ஆனால் அவர் எப்படி சொல்றாரு, இப்படி போடணும் பாருங்க. என்னுடைய ஒளிப்பதிவாளர் திரு பிரவீன் அவர்கள் எனக்கு அழகாக இதை வந்து அவர் கட் பண்ணிடுவாரு. நான் திருப்பியும் சொல்றேன், என்னுடைய ஒளிப்பதிவாளர் பிரவீன் அவர்கள் அழகாக என்னுடைய ஒளிப்பதிவாளர் அந்த கட் பண்ண பாருங்க, இது மாதிரி ஹார்ட் போட சொல்லிருக்கிறார். என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய ஹார்ட்டை இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறோம். வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய என்கரேஜ் நீங்க கொடுக்குற அந்த என்கரேஜில் தான் நிறைய பேரோட வாழ்க்கை இருக்கு. ஒரு மனுஷனுக்கு நம்மளால முடியாத ஒரு விஷயம் நம்மளால முடியும்னா என்னன்னா நல்ல வார்த்தைகள் சொல்றது. நான் அந்த மூலியமா நல்ல விஷயம். இந்த அஸ்வினி தேவர்கள்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த உலகம் அப்படிதான், நீ எதை சொன்னாலும் அது ஓகே சொல்லும். நீ உன்னை நீ நினைக்கிறதெல்லாம் நடக்க வைக்கும். அப்படிப்பட்ட அந்த உலகத்துல நல்லதை நிறைய நினைச்சு பார்ப்போமே, நிச்சயமா நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் மீனராசி நேயர்களே. மீண்டும் உங்களுக்கு அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். உங்களுக்காக மீண்டும் நாங்கள் ஒரு புது முயற்சி எடுத்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், பாருங்க வரும். அந்த வீடியோல வந்து கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்க பேரு, நட்சத்திர ராசி சொல்லிட்டு அந்த பிரார்த்தனையை எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிறத எழுதி அனுப்புங்க. பாருங்க, கௌரி கேட்குது. இந்த ஒரு சப்தம் இருந்தாலே நமக்கு உத்தரவுன்னு அர்த்தம். அதுக்கு நான் பிரார்த்தனை பண்ணுவேன். வாழ்த்துக்கள். உங்களோடு நான். நல்லதே நடக்கும்.